நம்முடைய கொள்கை என்னவென்பது நமக்கு தெரியணும். எந்த கொள்கையில் நாம் பயணிக்கிறோம் என்பதை தெரிந்தால் மட்டும்தான் அது மார்க்கத்தினுடைய மற்ற அம்சங்களை முறையாக நாம தெரிந்து கொள்வதற்கு அது முறையான ஒன்றாக இருக்கும். அந்த அடிப்படையில் வந்து நம்ம என்ன சொன்னோம், அறிஞர் பெருமக்கள் ஒன்றுபட்டு சொன்ன விளக்கங்கள் அப்படி நம்ம எடுத்துக்கொள்ளணும் அப்படின்னு சொன்னோம். அதே போல வந்து பாத்தீங்கன்னா அறிஞர் பெருமக்கள் வந்து அகீதாவில வந்து முரண்படலை, கொள்கையிலிருந்து எல்லாமே ஒன்றுபட்டு தான் இருந்தாங்க. கொள்கையில மாற்று கருத்து அறிஞர்கள் கொள்ளவில்லை. யார் வந்து வழிகட்டு சென்றார்களோ அவங்க தான் என்ன பண்ணாங்க, கொள்கையில் மாற்று கருத்து கொண்டார்கள் அப்படிங்கிற நம்ம பார்க்கிறோம். இஸ்லாமிய வரலாற்றுல நேர்வழி பெற்ற சஹாபாக்கள் அறிஞர்கள் என்று அறியப்பட்ட அஹ்லு சுன்னா வல் ஜமாவை சார்ந்த அறிஞர் பெருமக்கள் யாரும் என்ன செய்யல, கொள்கையில் முரண்படவில்லை. அவங்கள்ட்ட இருந்த முரண்பாடு என்பது எதுலதான் இருக்குது, மசாயில தான் இருக்குது. அதை நம்ம புரிந்து கொள்ளணும். மசாயில ஒன்றுபட்ட இஜ்மாவான கருத்தும் உண்டு, அதை நம்ம அப்படியே எடுக்கணும் அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம். அடுத்து வந்து அறிஞர் பெருமக்களுக்கு மத்தியில முரண்பாடு இருக்கிறது. அதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, ஒண்ணு வந்து ரெண்டு விதமா விளங்குவதற்கு முகாந்திரம் இருக்கும். ஒரு ஹதீஸ வசனங்களை ஒரு தலைப்புல ரெண்டு விதமா விளங்குவதற்கு அங்க முகாந்திரம் இருக்கும். உதாரணமா நம்ம பிறை விஷயத்தை எடுத்துக்கொண்டாலும் ஆஹ் என்ன செய்யறாங்க, எல்லா உலக அளவுல பிறை தென்பட்டாலும் எடுத்துக்கொள்ளலாம் அப்படிங்கிற கருத்தும் இருக்குது. அதே போல வந்து அந்தந்த பிறை என்பது அந்தந்த நாட்டுக்கு அது மாறுபடும் என்கிற கருத்தும் இருக்குது. அப்ப இரண்டு கருத்துமே சஹாபாக்கள் காலம் தொட்டும் அது நடைமுறையில அறிஞர் பெருமக்களுடைய வாழ்க்கையில அப்படியே இருந்திருக்குது. அப்ப இப்படியெல்லாம் கருத்து வேறுபாடு இருக்குது, சரிங்களா? அதே மாதிரி மற்ற மற்ற இன்னும் சில விஷயங்கள் கருத்து வேறுபாடு இருக்குது. அதுக்கு காரணம் என்னன்னு சொன்னா ரெண்டு விதமாக விளங்குவதற்கு ஆதாரம் இருக்கும். அப்படி இருந்தேன்னு சொன்னா அதுல ரெண்டுல எது குர்ஆன் ஹதீஸுக்கு நெருக்கமானதாக இருக்கிறது என்பதை நம்ம என்ன செய்யணும், நம்ம அதை பார்த்து நம்ம ஆராய்ந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். அதுல வந்து நமக்கு நமக்கு பார்த்து அறிய தெரியல, ஆராய்ந்து எடுக்க தெரியல அப்படின்னு சொன்னா அப்ப நம்ம என்ன செய்யலாம், அப்ப அறிஞர் பெருமக்கள் சொல்வார்கள், அந்த நேரத்தில் உங்களுக்கு நம்பி நம்பிக்கையான நம்பிக்கைக்குரிய அறிஞரை நீங்கள் தேர்வு செய்து கொள்ள வேண்டும். அந்த அறிஞர் எப்படிப்பட்டவரா இருக்கணும், அவர் வந்து சுயமாக விளங்கக்கூடியவரா இருக்கக்கூடாது. நேர்வழியே முறையாக நடுநிலை சிந்தனையோடு விளங்கக்கூடிய அறிஞராக இருக்க வேண்டும், சரிங்களா? எந்த ஒரு இயக்கத்தையும் சார்ந்து அல்லது எந்த ஒரு தனிப்பட்ட நபருடைய கொள்கையும் சார்ந்து அப்படி சொல்லாம நடுநிலையாக சத்தியத்தை மறைக்காமல் மக்களுக்கு சொல்லக்கூடிய அந்த அறிஞராக என்ன செய்ய வேண்டும், அவர் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட அறிஞரை நம்ம என்ன செய்யலாம், தேர்வு செய்யலாம். எப்ப ரெண்டு கருத்து வேறுபாடு இருக்குது, ரெண்டுக்குமே ஆதாரம் இருக்குது, ரெண்டு விதமா விளங்குவதற்கு முகாந்திரம் இருக்குது. அப்ப நான் என்ன செய்வோம், எங்களுக்கு அதை சரியாக விளங்க தெரியாவிட்டால் நம்பிக்கையான அறிஞரை நாங்கள் என்ன செய்யலாம், அந்த நேரத்துல நம்ம அவங்களே எடுத்துக்கொள்ளலாம். சரிங்களா? இது ஒரு பக்கம். இரண்டாவது வந்து பாத்தீங்கன்னா அறிஞர் பெருமக்களுக்கு மத்தியில கருத்து வேறுபாடு வருவதற்கு காரணம் என்னன்னா, அவங்களுக்கு வந்து மார்க்கம் வந்து நிறைய விஷயங்கள் தெரியாம இருந்தது. இப்ப சஹாபாக்களுக்கும் அப்படித்தான் நிறைய விஷயங்கள் தெரியாம இருந்திருக்கிறாங்க. முக்கியமான சஹாபாக்களே முக்கியமான விஷயங்கள் தெரியாம இருந்திருக்கிறாங்க. அதன் காரணமாக என்ன ஏற்பட்டது? கருத்து வேறுபாடு ஏற்பட்டது. ஒண்ணு தெரியாம இருந்திருக்குது, அவங்களுக்கு ஹதீஸ் வந்து கிடைக்காம இருந்திருக்கும், ஆதாரப்பூர்வமான ஹதீஸ் கிடைக்காம இருந்திருக்கும். அப்ப என்ன செய்வாங்க அறிஞர்கள்? பலகீனமான ஹதீஸை வைத்து மக்களுக்கு தீர்ப்பை சொல்லிடுவாங்க. அவங்களுக்கு கிடைச்சதை வச்சு அவங்க சொல்லுவாங்க. அவங்களுக்கு வந்து அன்றைய காலத்துல அமல் செய்வதற்கு ஏதாவது கிடைத்தா போதுமானதாக இருந்திருக்கு. ஏன்னா அந்த காலத்துல வந்து எல்லா செய்தியும் வரட்டும், நான் எல்லாத்தையும் ஆராய்ந்து பார்த்துட்டு சஹீஹா லைஃபா, அது ஆதாரப்பூர்வமானதா ஆதாரமற்றதா எல்லாத்தையும் நாங்க ஆராய்ந்து பார்த்துட்டு அப்புறம் நாங்க தொழுவோம்னு சொன்னா என்னைக்கு தொழுகிறது? அவங்க காலம் வந்து மன்னிக்கப்பட்ட காலம். அவங்களுக்கு வந்து என்ன செய்ய முடியாது, எல்லாத்தையும் ஒரே நேரத்துல தெரிந்து கொள்ளக்கூடிய அந்த டெக்னாலஜி, அந்த அந்த தொழில் துறைகள் அந்த காலத்துல கிடையாது. நவீன சாதனங்கள் அன்றைய காலத்துல கிடையாது. அப்ப அவங்க என்ன செய்வாங்க, கிடைச்ச செய்தியை வைத்து அவங்க தீர்ப்பை சொல்லுவாங்க. சொல்லிட்டு அவங்க தெளிவாக சொல்லிட்டாங்க அறிஞர் பெருமக்கள், நாங்க சொன்ன தீர்ப்புக்கு மாற்றமாக இருந்தா ஹதீஸ் வந்தா என்ன செய்யுங்க, நீங்க அதை எடுத்துக்கொள்ளுங்கன்னு சொல்லிட்டாங்க. இதா சஹல் ஹதீஸ் ஃபஹுவ மத்ஹபி, ஆதாரபூர்வமான ஹதீஸ் உங்களுக்கு கிடைத்தா நீங்க என்ன செய்யணும், என்னுடைய அந்த பலகீனமான ஆதாரமற்ற என்னுடைய கூற்றை விட்டு விட்டு நீங்க ஆதாரத்தை பட்டு பிடித்துக் கொள்ளுங்க அப்படின்னு தெளிவா சொல்லிட்டாங்க. அப்ப அறிஞர் பெருமக்களுக்கு கருத்து வேறுபாடு வர காரணம் என்ன? ரெண்டாவது காரணம் என்ன? அவங்களுக்கு செய்திகள் போய் சேரவில்லை. அப்ப அவங்க நம்ம குறை சொல்ல முடியாது. அந்த அடிப்படையில் என்ன பண்ணாங்க, அவங்க ஏதாவது ஆய்வு பண்ணி ஆராய்ச்சி பண்ணி ஏதாவது சொல்லி வச்சாங்க. அது சில நேரங்கள்ல சிலது வந்து நகைச்சுவா கூட நகைச்சுவை ஊட்டக்கூடியதாக கூட இருக்கலாம், அல்லது வந்து வேற குர்ஆன் ஹதீஸுக்கு நேரடியா முரண்படாதா கூட இருக்கலாம். ஏன்னா அந்த காலம் அப்படி, அவங்க ஏதாவது ஒரு தீர்ப்பு சொல்லி ஆகணும். அந்த நேரத்துல வந்து அவங்களுக்கு வந்து அப்படிப்பட்ட ஒரு சூழல் இருந்தது. அவங்க அல்லாஹ்ட்ட சொல்லிட்டாங்க, நாங்க வந்து எங்களுக்கு நாங்க சொன்ன அந்த தீர்ப்புக்கு மாற்றமாக தெளிவான செய்தி வந்தா, ஒண்ணு ஹதீஸ் வந்துட்டா, அல்லது சஹாபாக்குடைய விளக்கங்கள் உங்களுக்கு கிடைத்து கிடைக்க பெற்றால் நீங்க என்ன செய்யணும்? நாங்க சொல்றாங்க, தெளிவா சொல்றாங்க பாருங்க அறிஞர்கள், நாங்க சொன்ன தீர்ப்புக்கு மாற்றமா ஹதீஸ் வந்துட்டாலோ அல்லது சஹாபாக்களுடைய அசர்கள் செய்திகள் உங்களுக்கு கிடைத்து விட்டாலோ என்ன செய்யுங்க, அந்த இதை நீங்க விட்டு விடுங்க அப்படின்னு சொல்றாங்க. அது மாத்திரமல்ல, நான் உயிரோடு இருக்கும் பொழுதும் உயிரோடு இருக்கும் பொழுதும் நான் இறந்த பின்பும் நான் அப்படி தவறாக சொன்ன அந்த தீர்ப்பை விட்டும் நான் வாபஸ் வாங்கிக் கொள்கிறேன் அப்படின்னு தெளிவா சொல்லிட்டாங்க. எப்படிப்பட்ட வார்த்தைன்னு பாருங்க. உயிரோடு இருந்தாலும் எனக்கு வந்து சேராவிட்டாலும் என்னை நீங்க எதிர்பார்க்க தேவையில்லை. நீங்க ஹதீஸ் நான் சொன்னதுக்கு மாற்றமா தெளிவான ஹதீஸ் வந்துருச்சா, சஹாபாக்குடைய விளக்கங்கள் வந்து விட்டதா, அதை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். எங்களுடைய உயிரோடு நாங்கள் இருக்கும் பொழுதும் சரி, நாங்கள் மரணித்த பின்பும் சரி, நாங்கள் அதை விட்டும் வாபஸ் வாங்கி விட்டோம் என்று தெளிவாக அறிஞர்கள் சொல்லிட்டாங்க. அப்ப அறிஞர்களுக்கு வந்து அன்றைய காலத்தில் விஷயங்கள் போய் சேராதனால அவங்க தவறாக சில பத்துவ தீர்ப்புகளை கொடுத்திருக்கிறாங்க. அதை நம்ம எடுக்கக்கூடாது. நாம என்ன செய்யணும்? குர்ஆன் ஹதீஸை தான் எடுக்கணும். அல்லது சஹாபாக்குடைய விளக்கம் வந்து விட்டால் அதைத்தான் நம்ம என்ன செய்யணும்? முற்படுத்த வேண்டும். ஆனா இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு வந்து தக்லீத் என்கிற பெயர்ல மார்க்கெட்ல வந்து கண்மூடி தக்லீத் என்பது கூடாது. அறிஞர் பெருமக்கள் அப்படி என்ன செய்யறாங்க, அவங்க சொன்னதுக்கு மாற்றமாக ஹதீஸ்கள், வசனங்கள், அல்லது வந்து சஹாபாக்களுடைய நடைமுறைகள், விளக்கங்கள் எல்லாம் வந்தாலும் என்ன செய்யறாங்கன்னா அந்த அறிஞர்களை தக்லீத் பண்றாங்க. நீங்க பாக்குறோமா இல்லை? அது காரணம் என்னன்னா அவங்களுடைய தனிப்பட்ட தவறு, அறிஞர் பெருமக்கள் மீது தவறு கிடையாது. அவங்க தெளிவா சொல்லிட்டாங்க, லா துகல்லிதுனி. இமாம் அஹமது ரஹிமஹுல்லாஹ் சொல்லுவாங்க, லா துகல் லா துகல்லிதுனி, என்ன நீங்க தக்லீது செய்யாதீங்க, இப்படியே சொல்றாங்க. லா துகல்லிது இமாம் மாலிக், இமாம் மாலிக்க நீங்க தக்லீத் செய்யாதீங்க, இமாம் ஷாஃபி, இமாம் ஷாஃபி தக்லீத் செய்யாதீங்க, இப்படி தெளிவாக அறிஞர் பெருமக்கள் சொல்லிட்டாங்க. அப்ப அன்பார்ந்தவர்களே, இப்ப கருத்து வேறுபாடு வந்து ஆதாரத்தின் அடிப்படையில் இருந்தா நம்ம என்ன செய்யலாம்? ஏதாவது எந்த கருத்து குர்ஆன் ஹதீஸுக்கு தோதுவா இருக்குதோ அதை நம்ம என்ன செய்வோம், அதை பார்த்து எடுத்துக்கொள்வோம். அதுல வந்து நமக்கு பார்த்து எடுக்க சிரமமாக இருந்தால் நம்பிக்கையான அறிஞர்கள் என்ன செய்வோம், அணுகி அவங்கள்ட்ட மார்க்க தீர்ப்பை நம்ம கேட்போம். அதே போல கருத்து வேறுபாடு என்பது ஆதாரங்கள் கிடைக்காம இருந்துச்சுன்னு சொன்னா அந்த கருத்து வேறுபாடை நம்ம என்ன செய்ய மாட்டோம், பொருட்படுத்த மாட்டோம். அவங்க ஆதாரத்தை வச்சு அவங்க முரண்படலை, அப்ப அந்த கருத்து வேறுபாடு பொருட்படுத்தக்கூடியதாக இருக்காது. இதை நம்ம என்ன செய்யணும், தெளிவாக நம்ம புரிந்து கொள்ளணும். இது சுருக்கமாக வந்து இந்த மன்ஹஜ்ஜை பற்றியான விளக்கங்களாக இருக்கிறது. சரிங்களா? இது வரைக்கும் நம்ம சொன்னது சுருக்கமான விஷயம். இது ஏதாவது சந்தேகம் இருக்குதா? என்ன கேளுங்க. ஏன்னா நம்முடைய மன்ஹஜ் நமக்கு தெளிவாயிடணும். சரிங்களா? மன்ஹஜ் தெளிவா நமக்கு இருக்கணும். அதுல எந்த ஒரு தடுமாற்றம் நமக்கு வரக்கூடாது. முதல்ல நம்முடைய அகீதா என்ன என்பதை நம்ம தெளிவா இருந்தா தான் நம்ம என்ன செய்ய முடியும், அடுத்தடுத்து போகக்கூடிய பாடங்கள், அடுத்தடுத்து நம்முடைய மற்ற மற்ற விஷயங்கள் நம்ம என்ன செய்ய மாட்டோம், தடுமாற மாட்டோம். அப்படிதானே? நம்முடைய மன்ஹஜ் என்ன, அஹ்லுஸ் சுன்னா வல் ஜமாஅ. அப்படிதானே? சஹாபாக்கள் இமாம்கள் ஒன்றுபட்டு சொன்னதுல அதை அப்படியே நாங்கள் எடுத்துக்கொள்வோம். ரெண்டாவது ஒண்ணு புதுசா நாங்க சொல்ல மாட்டோம். அதே மாதிரி அறிஞர் பெருமக்களுக்கு மத்தியில ஆதாரத்தின் அடிப்படையில் அவங்களுக்கு மத்தியில முரண்பாடு வந்திருந்தால் அப்ப நாங்க என்ன செய்வோம், எந்த ஆதாரம் குர்ஆன் ஹதீஸுக்கு நெருக்கமானதோ அதை நாங்கள் எடுத்துக்கொள்வோம்.
அதிலும் என்ன செய்ய மாட்டோம், மூணாவது ஒண்ணுக்கு நாங்க புதுசா மூணாவது ஒண்ணு சொல்ல மாட்டோம். சரிங்களா? அதே மாதிரி ரெண்டு கருத்து வேறுபாடு இருக்கும் பொழுது அந்த ரெண்டு கருத்து வேறுபாடை நம்ம மதிக்கணும். அதை வந்து வழிகேடாக சித்தரிக்க கூடாது. விசாசம் என்ன சொன்னாங்க, இந்த கருத்து வேறுபாடு என்பது இருக்கதான் செய்யும். ஏன்னா நமக்கு வந்து எப்படி வந்து சேர்ந்தது ஹதீஸ்கள் வார்த்தையாகத்தான் வந்தது. எல்லாத்துக்கும் எல்லா விளக்கும் நமக்கு வரல. வார்த்தையாக வரும்பொழுது சில நேரங்கள் என்ன செய்யப்படும், ஒவ்வொரு வார்த்தையை ஒரு மாதிரியாக புரியப்படும். இன்னும் சொல்ல போனோம்னு சொன்னோம்னா இந்த கருத்து வேறுபாடு என்பது அது வந்து மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு விஷயம்தான். ஏன்னு சொன்னா கருத்து வேறுபாடு இருக்க போய்தான் பல சப்ஜெக்டுகள், பல அறிஞர் பெருமக்கள் பல துறைகளை வந்து விசாலமாக எழுதினாங்க. பல துறைகள் நமக்கு வந்து ஒரு தொகுப்பாக வருவதற்கு காரணம் என்ன, இந்த கருத்து வேறுபாடு தான். அதை நம்ம பார்க்கணும். ஏன் ரெண்டு கருத்து வேறுபாடு இருக்குது அப்படின்னு நம்ம அதை வந்து என்ன செய்யக்கூடாது, அதை வந்து நம்ம வந்து தவறாக எடை போடக்கூடாது, பார்க்கக்கூடாது. அல்லாஹ் குர்ஆன்ல தெளிவா சொல்றான், வலா யஸாலூன முக்தலிஃபீன், கருத்து வேறுபாடு இருக்கதான் செய்யும் அப்படின்னு தெளிவா அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுறான். இந்த கருத்து வேறுபாடு என்பது இல்லைன்னு சொல்ல வச்சுக்கோங்களேன், என்ன ஆகும் சிந்திச்சு பாருங்க. எல்லாமே தெளிவா சொல்லப்பட்டா அங்க ஆய்வுக்கு வேலையே இல்லாம போயிடும். எல்லாமே தெளிவாகவே இருக்குது அப்படின்னா ஆய்வுக்கு வேலை இல்லாம போயிடும். ஆய்வு என்பது எப்ப துவங்கும்? கருத்து வேறுபாடு வரும் பொழுதுதான் அங்க ஆய்வு துவங்கும். இந்த வார்த்தை இப்படி விளங்கணும் அப்படின்ட்டு அரபி ரீதியான இலக்கண ரீதியான சப்ஜெக்டை பேசுவாங்க. அதே மாதிரி இந்த ஹதீஸை இப்படித்தான் விளங்கணும், மற்ற மற்ற துணை ஹதீஸை வச்சு பாருங்க அப்படின்னு சொல்லி அங்க உசுர்கள் விதிமுறைகள் அங்க உருவாக்குவாங்க, விதிமுறைகள் வரும். அதே மாதிரி ஹதீஸை எடை போடுவதற்கு சஹீ லைஃப் என்பது அந்த ஹதீஸ் துறை, ஹதீஸ் கலை என்பது வந்தது. அது குர்ஆன் வசனத்தை விளங்குவதற்கு தஃசீர் துறை என்பது, குர்ஆன் விளக்க உரை என்கிற துறை என்பது வந்தது. இப்படியாக கருத்து வேறுபாடு இருக்க போய் தான் ஆய்வுகள் அங்கே இருக்கிறது. ஆய்வுங்கிற அந்த விஷயமே கருத்து வேறுபாடு தான் இருக்குது. அதை நம்ம முறையாக தெரியும் பொழுது, அதை நம்ம வந்து படிக்கும் பொழுது, காலங்கள் செல்லும் பொழுது நமக்கு என்ன செய்யும், ஆரம்பத்துல சில விஷயங்கள் விளங்காம இருக்கும். பின்னால் நம்ம புரியும் பொழுது நமக்கு என்ன செய்யும், அதனுடைய மகத்துவங்கள் நமக்கு தெரியும். அதை படிச்சு அதனுடைய முழுமையாக அதை ஆய்வு செய்யக்கூடிய மக்களுக்கு அரபி மொழியை கற்றுக்கொண்டு முறையான அம்சங்களோடு முறையான அணுகுமுறையோடு அதை பார்க்கக்கூடிய மக்களுக்கு அதனுடைய அந்த மகத்துவம் புரியும். கருத்து வேறுபாடுகள் ஆய்வு செய்யக்கூடிய அந்த மகத்துவம் என்பது புரியும். அப்ப கருத்து வேறுபாடு என்பது இருக்கதான் செய்யும். கருத்து வேறுபாடு இல்லாம மார்க்கத்துல கருத்து வேறுபாடு இல்லை அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னா அது என்ன அர்த்தம்? அவங்க தங்களை தக்லீத் செய்ய சொல்றாங்கன்னு அர்த்தம். அதை நம்ம புரியணும். இன்னைக்கு சில கூட்டம் அப்படிதான் பேசுறாங்க. ஒரு சாரா எப்படி போயிட்டாங்க, கருத்து வேறுபாடு பட்டு ஆதாரம் தெளிவா வந்தாலும் அந்த கருத்து வேறுபாடை எடுத்துக்கொண்டிருக்கிறாங்க. புரியுதா உங்களுக்கு? ஆதாரம் தெளிவா வந்துட்டாலும் ஆதாரத்தை எடுக்காம இமாம்களுடைய கருத்து வேறுபாடையே எடுத்துக்கொண்டிருக்கிறாங்க. அதுக்கு இமாம்களுக்கு அவங்களுக்கு சம்பந்தம் கிடையாது. அந்த பின்பற்றக்கூடிய மக்கள் தான் தவறா பின்பற்றுறாங்க. இமாம்கள் தெளிவான்னு சொல்லிட்டாங்க, சரியா? ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்ன செய்யறாங்க, தௌஹீத் என்ற பேர்ல நவீன தௌஹீத்வாதிகள் அவங்க என்ன செய்யறாங்க, அவங்க வந்து கருத்து வேறுபாடெல்லாம் கிடையாது, அது எப்படி மார்க்கத்துல இருந்து கருத்து வேறுபாடு இருக்குமா, எல்லாமே மார்க்க தெளிவானது என்பதை போல பேசி அவங்க தங்களுடைய ஜமாத்தை தக்லீது பண்ணக்கூடிய இடத்துல மக்களை வச்சிருக்கிறாங்க. அப்ப ரெண்டுக்கும் நடுவுல நம்ம நிக்கிறோம். கருத்து வேறுபாடு உண்டு, யாரையும் நாங்க தக்லீதும் பண்ண மாட்டோம். குர்ஆன் ஹதீஸை முறையாக நாங்க எடுத்துக்கொள்வோம். சஹாபாக்கள் இமாம் விளக்கத்தின் மூலியமாக நாங்க என்ன செய்வோம், எடுத்துக்கொள்வோம் என்று நம்ம நம்ம என்ன செய்யறோம், நடுநிலையாக நம்ம பயணிக்கிறோம். புரியுதா உங்களுக்கு? இதான் நடுநிலையாக பயணிப்பது. கருத்து வேறுபாடை ஏற்றுக்கொண்டு தான் நம்ம நடுநிலையாக பயணிக்க. நசுலா என்ன சொன்னாங்க, ஆய்வு செய்யும் பொழுது ரெண்டு சரியாக ஆய்வு செஞ்சுட்டாங்கன்னா அவங்களுக்கு ரெண்டு கூலி, ஆய்வு செய்ததற்கு ஒரு கூலி, சரியா அமைந்ததற்கு ஒரு கூலி. யார் ஆய்வு செய்யும் பொழுது தவறாக செஞ்சுட்டாரோ அவருக்கு ஒரு கூலின்னு சொன்னாங்க. அப்ப அது நமக்கு என்ன சொல்லுது, கருத்து வேறுபாடு இருக்குங்கிறத தான் சொல்லுது. கருத்து வேறுபாடு இல்லாம நீங்க வந்து எல்லாத்துலயும் இருக்கலாம்னு சொன்னோம்னா அது என்ன ஆயிடும், ஒரு அமைப்பையோ அல்லது வந்து ஒரு இயக்கத்தையோ தக்லீது செய்யற மாதிரி ஆயிடும். புரியுதா உங்களுக்கு? அப்ப நம்ம தெளிவா நாம புரிந்து கொள்ள வேண்டும். கருத்து வேறுபாடை நம்ம எப்படி அணுகணும்னு சொன்னா ஆதாரத்தை மையமாக வைத்து நம்ம எது ஆதாரத்துக்கு நெருக்கமானதோ அதை நாம எடுத்துக்கொள்ள வேண்டும். அதுல நம்ம சுயமாக அறிஞர் பெருமக்கள் கொடுத்த விளக்கத்தை தாண்டி நம்ம மூணாவது ஒன்றை நாம உருவாக்க கூடாது என்பதை நம்ம தெளிவாக புரிந்து கொள்ளணும். இதுதான் சத்தியத்தில் பயணிக்கக்கூடிய சுருக்கமான ஒரு வழியாக இருக்கிறது. இதுதான் என்னது, மன்ஹஜு ஸலஃபாக இருக்கிறது. சரிங்களா? சரி, இதான் சந்தேகம்னு சொல்றேன்.
இப்போ சுன்னத் ஜமாத் பள்ளியில் நான்கு மதங்களை பின்பற்றணும்னு சொல்லி எழுதி போட்டுருக்காங்க.
நடத்துற வரைக்கும்.
இப்போ அங்கே வந்து காலங்காலம் மக்கள் போய் தொழுதுட்டு இருக்காங்க. அந்த மதத்தை ஃபாலோ பண்ணி சொல்லி தொழுதுட்டு இருக்காங்க.
ம்.
இப்போ அவங்களுடைய அமல்கள் வந்து எல்லாம் ஏற்றுக்கொள்ளப்படுறதுனா படமா எப்படி? அவங்க சிறுக்கு செய்யலை, அதெல்லாம் போய் தொழுறாங்க, அதை போய் மரணிச்சிடுறாங்க.
ம்.
இப்போ ஹனஃபி இமாம் வந்து நான்கு இமாம் ஃபாலோ பண்ணுறாங்க. அவங்களுடைய அமல்கள்.
அது அல்லாஹ்ட்ட வெளிச்சம். அதாவது இப்ப ஷிர்கு செய்யாம இருந்தா அமல் வந்து ஏற்றுக்கொள்ளப்படும். எந்த அமல் ஏற்றுக்கொள்ளப்படும்னா பிதஅத்து கலக்காத அமல் தான் ஏற்றுக்கொள்ளப்படும். ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்கன்னா, அதாவது யார் வந்து பிதஅத்தான மன் அமில அமல லைஸ அலைஹி அம்ருனா ஃபஹுவ ரத்துன், யார் நாம் காட்டாத ஒரு புதிய அமலை உருவாக்கி செய்வாரோ அது மறுக்கப்படும் சொன்னாங்க. பிதஅத்து கலந்த அமல்கள் மறுக்கப்படும், பிதஅத்து கலக்காத அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்படும். சரிங்களா? பிதஅத்தோட ரசூலுல்லாஹ் கடுமையா எச்சரிக்கை பண்ணாங்க, நம்ம சொன்னோமா இல்லையா நேற்று சென்ற நாட்கள்ல? பிதஅத்து கலக்காத அமலா இருக்கணும். இப்ப இமாம்கள் சொன்ன கருத்து அவன் ஹதீஸ் கிடைக்காம சொல்லிட்டாங்க, இவங்க அதையே எடுத்துக்கொண்டு தக்லீது பண்ணாங்கன்னா இது இவங்க தப்பு தான், இமாம்கள் தப்பு கிடையாது. ஆனா ஹதீஸ் மா தெளிவா வந்துட்டுன்னா அந்த ஹதீஸை விட்டு போட்டு ஹதீஸுக்கு மாற்றமான கருத்து எடுப்பது என்னது, பிதஅத்து. பிதஅத்துல பிதஅத்தோடு செய்யக்கூடிய அமல்கள் வந்து மறுக்கப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. இதுதான் நம்ம வெளிப்படையான தீர்ப்பு அந்த ஹதீஸின் அடிப்படையில். அதற்கு மீறி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய நாட்டத்துல உள்ளது. இணை வைக்காத மக்களுக்கு பாவத்தை மன்னிப்பதா அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். அந்த அடிப்படையில் பாவம் மன்னிக்கப்படலாம், அல்லாஹ்வுடைய நாட்டத்துல உள்ளது. நம்ம உறுதியாக சொல்ல முடியாது. நம்ம ஹதீஸை வச்சு அது மட்டும் நம்ம சொல்ல முடியும். ஓகே,
நாலு இமாம்களை பற்றி பேசுனீங்களா? இப்போ அவங்களுக்கு கிடைச்ச ஹதீஸை வச்சு அவங்களுக்கு கிடைச்ச ஹதீஸை வச்சு தான் அவங்க வந்து அமல்கள் செய்கிறாங்கன்னு சொல்றீங்களா?
ஆஃப் பண்ணிருங்க இப்போ. ம்.